வாழ்வோம் வாழி. ஏன்னா எங்க நமக்கு என்ன தேவை? ஞானவானுக்கு உண்மை மட்டுமே. அதனால்தான் இறை வேதத்துல ஒரு வாக்கு கொடுத்திருப்பாங்க, என்னை நேசிக்க விரும்பினால் உண்மையை நேசியுங்கள், இல்லையா? ரொம்ப கவனமா ஞானத்துல உண்மைதான் முக்கியம். அப்ப அந்த உண்மையை நோக்கிய பயணம் தான் ஞான பயணம். இப்ப ஞான பயணம் என்பது இது சும்மா இல்லை. நான் அதான் ஏற்கனவே சொன்னேன் முன்னாடி சொல்கிற பொழுது, ஞான பயணம் என்பது சாதாரணமா வெளிப்புறமும் இருக்கலாம், உள்புறமும் இருக்கலாம், இல்லையா? வெளி ஓட்டத்தில் தான் இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். கேட்டா நான் பக்தியில இருக்கேன், காசிக்கு போயிட்டு வரேன், சிவகாசி போயிட்டு வரேன், கன்னியாகுமரி போயிட்டு வரேன், ராமேஸ்வரம் போயிட்டு வரேன்னு சொல்லிக்கலாம். வெளியே சுற்றுறதுல தான் இருக்கு. ஆடையை மாத்திடுவோம், அலங்காரத்தை மாத்திடுவோம், நடை உடைகளை மாத்திடுவோம், உணவை மாத்திடுவோம், எல்லாம் மாத்துவோம். புறத்திருக்கோம் போதுமா? அந்த நாற்பது நாள் விரதம் இருந்தா அதுக்கு பிறகு தண்ணி அடிக்கலாம். சபரிமலைக்கு முதல் மாலை தான் நாற்பது நாள் போடுவாங்க, கன்னி மாலை. அதுக்கு பிறகு அவனுக்கு எவ்வளவு நாள் முடியுமோ காலையில மாலையை போட்டு போயிட்டு சாயங்காலம் இருந்து கலப்புறவங்களும் இருக்காங்க, பிளைட்ல போயிட்டு வரக்கூடிய வசதி இவங்க வசதி தான் வைக்கிறாங்க. இல்ல, என்னுடைய கேள்வி, தண்ணி அடிக்க கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, தப்பு தண்டா பண்ணக்கூடாதுங்கிற பயிற்சிக்கு தான் அது. மாலையை போட்டுட்டு சபரிமலை போயிட்டு வந்த உடனே மாலையை களைச்சி வச்சுட்டு அப்படியே ஒரு தண்ணி தெளிச்சுட்டு நேர டாஸ்மாக்குள்ள போய் கோட்டை அடிக்கான். அவ்வளவு நாள் பொறுத்து இருந்தானா பெரிய விஷயங்கிறான். ஐயப்பன் தான் என்ன காப்பாத்தினார் தண்ணி அடிக்க விடாம ஏன்னு சொல்லிட்டு அப்படியே சிக்கன்னு ஏத்துறான் ஃபுல்ல. எதுக்கு அப்புறம் இவ்வளவு நாள் நீ இருந்த என்ன பிரயோஜனம்? இல்ல இல்ல, எனக்கு வேடிக்கையா இருக்கும். நம்ம மக்கள் சொல்லுவாங்க, இன்னைக்கு என்ன கிழமை, வெள்ளிக்கிழமை ஆனாலும் மீனையும் வாங்க மாட்டேன், கவுச்சில தொடவே மாட்டேன், நேற்று தின்றுமா, நேற்று தின்னது வயிற்றுல தானே இருக்குது. நீங்க எந்த ஆகாரம் சாப்பிட்டாலும் அது வெளியில போனா நாற்பத்தி எட்டு மணி நேரம் முழுக்க கிளியர் ஆகுதுன்னா ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ். அப்ப நேற்று தின்றது நைட்டு நல்ல நண்டெல்லாம் போச்சு, நைட் சாப்பிட்டுருப்பான். வெள்ளிக்கிழமை காலையில குளிச்சுக்கிட்டு பட்டையை பூசிட்டு நான் வந்து விரதம் இருக்கிறான். அப்புறம் சனிக்கிழமை ஆரம்பிச்சிருவான் ஆட்டுக்கால் சூப். எதுக்கு இந்த மனசுக்கு பொய்யை கத்துக் கொடுக்குறீங்க, ஏமாத்த கத்துக் கொடுக்குறீங்க? நான் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன்னா காந்தி கூட உண்மையை கடைபிடிக்கணும்னு இறங்குனார். கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். கூட உள்ள நண்பர்கள்லாம் விட மாட்டாங்க. ஒவ்வொன்னா சொல்லி பாக்குறாங்க, இவர் எதுவுமே கேட்கல. அப்புறம் ஒருத்தன் சொன்னான், இவர் ஐயர் வீட்டு பையன், இவர் அப்படியே கம்தன்னா என்ன பண்ணான், ஏதாவது கறிச்சோறு தீய வச்சாதான் முடியும்ட்டு அவன் சொல்லிட்டான்.
மோகன்தாஸ், நீ நினைக்கிற மாதிரி இல்ல, சுதந்திரம் எல்லாம் வாங்கணும்னா நம்ம பிரிட்டிஷ்காரனை எதுக்கணும், பிரிட்டிஷ்காரனை எதுக்கணும்னா நம்மள்ட்ட எவ்வளவு வேணும், பயங்கரமான உடம்பு சக்தி வேணும், நல்ல கறி தின்னாதான் வரும், நாங்கெல்லாம் கறி சாப்பிட்டுருக்கோம், எப்படி இருக்கோம் பாத்தியா, உன்னால முடியுமா அப்படி. அவரு இறந்து இருந்தார். அதனால அவன் வீட்டுல பொரிச்ச கறியை எடுத்துட்டு வந்து கொடுக்குறான், சாப்பிட்டு பாரு, கறி சாப்பிட்டேன்னா சுதந்திரம் வாங்குறதுக்கு ஈஸின்னு. இவருக்கும் ஓ நம்ம நம்ம விஷயத்துக்கு இது உதவுது, சரி சாப்பிடலான்னு திங்கிறார். ஒத்துக்கொள்ளாமை தான் திங்கிறார். கொஞ்சம் கொமட்டுது, ஆனாலும் தின்ட்டார். அதுக்கப்புறம் மறுநாள் யோசிக்கிறார், அதற்காக நம்ம கொள்கையில மாறுதா. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலயுமே நம்ம சுதந்திரத்துக்கு சுதந்திரத்துக்குன்னு இறங்கணும்னா கொள்கை விட்டு போனா இடத்துல ஒண்ணுமே இருக்காது. அதனால கொள்கை எந்த காலத்திலும் விடக்கூடாதுன்னு சொல்லி அதுக்கு வர மறுநாள் இருந்து நான் பார்ப்பேன். பொய்ய சொல்றதுக்கெல்லாம் நிறைய தூண்டுதல் பண்ணாங்க, விடல் காதல் பொய்யே நிறைய சிக்கல்கள். அது அந்த மீறி நின்னாதான் நிக்க முடியும். நமக்கு விரட்டுறாங்களே புரட்டுறாங்களே முடியலையே, கொஞ்சம் மாறிடுவோம், யாருக்கு தெரிய போகுது, நமக்கு மட்டும்தானே. வெளியில தெரியணும் வேண்டாம், உன் மனசாட்சிக்கு தெரியும் இல்லையா? அதுக்கு மேல் கிடையாது. மனசாட்சியோட மீறின தெய்வம் இது. அது சொல்லும், என்ன தப்பு பண்ணாலும் மனசாட்சி மெதுவா சொல்லும். சரி, நம்ம அதை டக்குன்னு என்ன பண்ணிடுவோம், நல்ல கம்பளி போர்வை வாங்கிட்டு வந்து மனசாட்சிய அப்படியே போத்தி ஒரு உருட்டு உருட்டி உள்ள வச்சிருவோம், எந்திரிச்சு வராது. நல்லா சிந்திச்சு பாருங்க, கொள்கை இல்லை. அப்ப ஞான பயணம் என்பது நாம உண்மையை தான் கடைபிடிக்கணும் அப்படின்னு வரும்போது என்ன கேடு வந்தாலும் விடவும். அப்ப அதுக்குதான் நான் முதல்ல சொன்னேன், இந்த ஞான பயணம் என்பது நீங்க நினைச்சிட்டு இருக்க மாதிரி வெளிப்பயணம் அல்ல. ஏன்னா வெளியில இருக்கிறவங்களுக்காக போனாதான் வெளிப்பயணம், இது உங்களுக்காக போறீங்க. நீங்க ஞானத்துல போறதுனால உங்க அம்மாக்கோ அப்பாக்கோ உங்க மனைவிக்கோ உங்க பிள்ளைக்கோ ஒரு பிரயோஜனம் கிடையாது. பிரயோஜனம் இருக்கும் எப்படின்னா, நீங்க பொய் சொல்லாம ஒழுக்கமா இருக்க பார்த்து அந்த பிள்ளைக்கு பழகலாம். வெளியில சொல்ல, எங்க அப்பா பொய்யே சொல்ல மாட்டார், யார்கிட்டையும் கடன் வாங்க மாட்டார், தப்பு பண்ண மாட்டார், அவன் பெருமிதமா சொல்லலாம், அவ்வளவுதான். அவன் லைஃப் ஸ்டைல் மாறாது, அவன் கர்மா மாத்தணும், அவன் தான் அதுக்கு பாடுபடும். உங்க கர்மாக்கு உங்க அப்பா அம்மா மாதிரி பிரயோஜனமே இல்லை. அப்ப இது ஒவ்வொரு ஆளுடைய இண்டிவிஜுவல் பர்சனாலிட்டி இல்லையா, பர்சனல். அப்ப அந்த ஞான பயணம் என்பது நம்மை நாமளே சரி செய்து கொள்வோம், நம்மை நாமளே அடையாளம் காண்போம், நம்மை நாமளே உயர்த்திக் கொள்வோம். அப்ப இது எங்க இருக்கும்? வெளி தொடர்புல வர, உள் தொடர்பு மட்டும்.
யாரும் சிலவங்க கேட்பாங்க, என்னதான் உன்கிட்ட நான் பழகுனா கூட நீ வந்து விட்டு கொடுக்க மாட்டேங்க இடம். சில நண்பர்கள்ட்ட இருக்கும். சொல்றதான் சொல்ல, எல்லாம் சொல்லிடக்கூடாது. ரகசியம் என்பது உனக்கு மட்டும் தெரிந்தா, ரெண்டு பேருக்கு தெரிஞ்சு அது ரகசியமே இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ரகசியம் வேற யார்ட்டையும் சொல்லிடாத, உங்ககிட்ட மட்டும்தான் சொல்வேன். போதும். அது உன் வாயை விட்டு வெளியில வந்தா அது ரகசியம் அல்ல. நல்ல ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா காத்தோட்டம் எப்படி இருக்குது, எங்க எல்லாம் கொண்டு போன்னு சொல்ல முடியாது இல்லையா? இப்ப நான் இங்க பேசுறேன், மலேசியால இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, எவ்வளவு டிஸ்டன்ஸ். அப்ப அதுக்கு என்ன இருக்கும், ஒரு எக்யூப்மெண்ட் இருக்கு உள்ள, அது அப்படியே அந்த எலக்ட்ரானிக் சவுண்ட் பார்ட்டிகல்ஸை மாத்தி உங்கள்கிட்ட காட்டி வீடியோவையும் கொடுக்குது. அப்ப இதே மாதிரி இயற்கையில அந்த மெஞ்ஞானம் என்பது பறந்து கிடக்கிறது. இப்போ உங்கள்கிட்ட அந்த ஆற்றல் இருந்தா நீங்க அங்கிருந்தே குடிக்கலாம், இதெல்லாம் தேவையில்லை. உங்கள்கிட்ட தேர்ட் ஐ ஓபன் ஆயிருந்தா நீங்க கண்ணை அப்படியே மூடிக்கிட்டே இருந்தாலே நான் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கோம், நீங்க சொல்றது எனக்கு வந்துட்டு இருக்கோம். இப்ப நீங்க அந்த சிஸ்டத்தை நான் ஆப்ரேட் பண்ணல, இன்ஸ்டால் பண்ணலையான்னு தெரியல எனக்கு. ஆப்ரேட் பண்றது இருக்காது, இன்ஸ்டால் பண்ணாதான் ஆப்ரேட் பண்ண முடியும் இல்லையா? அப்ப நம்மள்ட்ட என்ன வேணும்? அந்த விஞ்ஞானம் தான் வேணும். அது என்ன பண்ணும்னா தூரத்தை குறைக்கும், நம்ம பாரத்தை குறைக்கும், உழைப்பை குறைக்கும், பொய்யை அணுக விடாது. விஞ்ஞானம் வந்து நெற்றிக்கண் திறந்தா பொய்யே கிடையாது. நெற்றிக்கண் திறந்தாலே நீங்க வான் உலகத்தில் உள்ள தேவகணங்கள், பொய் ஒட்டாது. ஏன்னா நெற்றிக்கண்ணுக்கு வந்து பொய், ஏன்னா அக்னி எந்த விஷயமானாலும் அதுல வந்துட்டுனா அது என்ன பண்ணிடும், அதை அப்படியே எரிச்சு சாம்பலாக்கி அதனுடைய தன்மையை மாத்து. அதனாலதான் ஞானிகள்கிட்ட போய் நீங்க வந்து நீ யாரு, எங்க இருந்த, எப்படி இருந்த, உன் பேர் என்ன, அதெல்லாம் கேட்க கூடாது. எப்ப அவன் ஞானத்தை தனக்குள்ள கொண்டு வந்துட்டானோ அவன் உருமாறிட்டான், அக்னியில போயிட்டான். அவன் ஞானத்துவம் மட்டும்தான் இருக்கும். அவங்க அம்மா அப்பாவோ ஜாதியோ மதமோ வாழ்ந்ததோ அதெல்லாம் அங்க கிடையாது, எல்லாம் எரிஞ்சு போச்சு. அதான் ஒரு வாக்கு கொடுத்திருப்பேன், நான் அக்னி, தள்ளி நின்றவர்கள் வெளிச்சம் இருக்கிறார்கள், பக்கத்தில் வந்தவர்கள் உஷ்ணம் இருக்கிறார்கள், என்னுள் வந்தவர்கள் நானாகி.